கெத்தான ஃபேக்ட் சொல்றேன், கேட்டு மிரண்டு போவீங்க. கடைசி வரைக்கும் வீடியோவ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. யோவ், இந்த மாசான மேட்ரு கேளுங்கயா. தொடக்கம் நெபுலாவுல ஒரு சம்பவம் மச்சி. கிட்டத்தட்ட 4.6 பில்லியன் வருஷம் முன்னாடி, நம்ம சூரிய குடும்பமே ஒரு பெரிய தூசும் வாயுவும், முக்கியமா ஹைட்ரஜனும் ஹீலியமும் சேர்ந்த மேகக்கூட்டமா இருந்துச்சு. அதான் மச்சி சூரிய நெபுலா. இந்த ஐட்டங்கள்லாம் எங்கிருந்து வந்துச்சுன்னா, பிக் பேங்னு ஒரு வெடிப்பு நடந்துச்சுல்ல, அதுலயும் அதுக்கு முன்னாடி நடந்த சூப்பர்னோவா வெடிப்புலயும் வந்த கனமான பொருட்கள் தான் இதெல்லாம். திடீர்னு ஒரு தூண்டுதல், அதாவது பக்கத்துல ஏதோ ஒரு சூப்பர்னோவா வெடிச்ச அதிர்வு அலை, இந்த நெபுலாவை சுருங்க வச்சு வேகமா சுத்த ஆரம்பிச்சிடுச்சி. புரோட்டோபிளானட்டரி தட்டு சுத்த சுத்த பெருசாச்சு. அப்படி சுருங்கி சுழல ஆரம்பிச்சதுல்ல, அந்த மேகம் பரோட்டா மாவு மாதிரி தட்டையாகி ஒரு தட்டு வடிவமா வந்துச்சி. அதான் மச்சி புரோட்டோபிளானட்டரி தட்டு. இந்த தட்டுக்கு நடுவுல இளம் சூரியன் அப்படியே சூடான அடர்த்தியான ஒரு பகுதியா உருவாயிடுச்சி. திரட்சி அது சின்ன சின்னதா ஒட்டி ஒட்டி பெருசாச்சு. இந்த தட்டுக்குள்ளார சின்ன சின்னதா தூசி அப்புறம் பனிக்கட்டி துகள்கள்லாம் இருந்துச்சுல்ல, அதெல்லாம் ஒன்னோட ஒன்னு மோதி எலக்ட்ரிக் போர்ஸ்னால ஒட்டிக்குச்சு. நாளாக நாளாக திரட்சி அக்ரீஷன் நு ஒரு பிராசஸ்ல, இந்த குட்டி குட்டி உருண்டைகள்லாம் பெருசாகி கிலோமீட்டர் கணக்கா பெரிய பெரிய பொருட்களா மாறிச்சு. இதான் கோளப்பகுதிகள் அதாவது பிளேன்டெசிமல்ஸ். புரோட்டோபிளானெட்டுகள் மோதி மோதி கோளமாச்சு. இந்த கோளப்பகுதிகள் விடாம மோதி ஒன்னோட ஒன்னு சேர்ந்துச்சு. அப்பதான் நம்ம பூமி மாதிரி பெரிய பெரிய கோளங்கள், அதாவது புரோட்டோபிளானெட்டுகள் உருவாச்சு.
Protoplanets.
இந்த மோதல்கள்லாம் பயங்கரமான சூட்டை கிளப்பி எல்லா பொருட்களையும் உருக வச்சிடுச்சு. வேறுபடுதல் அடுக்கு அடுக்கா உருவாச்சு. நம்ம பூமி இப்படி ஆரம்ப காலத்ல பயங்கர சூடா உருகின ஸ்டேட்ல இருந்துச்சுல்ல. அப்போ என்ன ஆச்சுன்னா, இரும்பு நிக்கல் மாதிரி கனமான ஐட்டங்கள்லாம் பூமியோட.